பிறப்பு பத்திரம் இல்லாமல் கல்வியை இழந்த நிலையில் 24 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு MYகாட் எனப்படும் அடையாள அட்டை கிடைத்து புதுவாழ்வு மலர்ந்துள்ளது. மகிழ்ச்சியில் சீதாலெட்சுமி. முறையான ஆவணங்கள் வைத்திராத காரணத்தால் கல்வி அறிவையும் பறிகொடுத்து போராடி கொண்டிருந்த 24 வயது சீதாலெட்சுமி இளம் பெண்ணுக்கு நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் முயற்சியால் MYகாட் அடையாள அட்டை கிடைத்துள்ளது. தம்பின் ரெப்பா மக்கள் சேவை மையத்தில் சீதாலட்சுமி பிறந்தது முதல் பிறப்பு பத்திரம் அடையாள அட்டை கிடைக்காமல் நிலையான வேலையும் இல்லாமல் இருக்கும் நீண்ட நாள் பிரச்சினை ரெப்பா சட்டமன்ற உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அடையாள அட்டை ஆவண பிரச்சினைக்கு தீர்வு காண சீதாலட்சுமி குடும்ப உறுப்பினர்களிடம் முறையாக ஆதாரங்களை திரட்டி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் விண்ணப்பம் செய்து 2 ஆண்டுகளில் பிறப்பு பத்திரம் அடையாள அட்டையும் கிடைக்கப்பெற்றதாக அவர் விளக்கினார். குழந்தை பிறக்கும் போது பிறப்பு பத்திரம் எடுப்பதில் பெற்றோர்கள் காட்டும் அலட்சியத்தால் இதுபோன்ற பிரச்சினைகள் எழுவதற்கு காரணமாக இருந்து விடுகிறது. இறுதியில் பிள்ளைகள் தான் அவதிக்கு உள்ளாகிறார்கள் என்பதை அவர்கள் உணர்வது இல்லை என அவர் கூறினார். அடையாள அட்டை இல்லாவிட்டால் கல்வி, மருத்துவம், வேலை, வீட்டு வாய்ப்புகள், சமூக நல உதவிகள் உட்பட பலதரப்பட்ட சலுகைகள் இழந்து விடுகிறோம். ஆகவே அடையாள அட்டை, பிறப்பு பத்திரம் கிடைக்காதவர்கள் அந்தந்த தொகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் அணுகி உதவி கேட்டால் பிரச்சினைக்கு சுலபமாக தீர்வு காண முடியும் என்று ரெப்பா சட்டமன்ற உறுப்பினருமான அவர் நம்பிக்கையுடன் தெரிவித்தார்.
ஆத்மா வணக்கம். நான் YB Veerappan Subramaniam. இன்றைக்கி வந்துட்டு சீதாலெட்சுமி இவங்களுக்கு வந்து 24 வயசு. 2 வருஷம் முன்னுக்கு வந்துட்டு இவங்களுக்கு வந்து இந்த ஐசி பிரச்சனைனால வந்து என்னை பார்த்தாங்க. ஸோ அது மூலியமாக நம்ம பாஸ்டர் ராமன், ஜாசிகா கலை கமிச்சியில் உள்ளவங்க மூலிமா இந்த ஐசி பொரன்சுரா இது ரெண்டையும் வந்து அரேஞ்ச் பண்ணி இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து ஐசி கிடச்சிருக்கு. இந்த ஐசி காட்டுங்க. ஸோ இதான் அவங்களுக்கு கிடச்ச ஐசி. இப்போ இவங்களுக்கு வந்து 24 வயசு. இந்த ஐசி பொரன்சுரா இல்லாதனால அவங்களுக்கு வந்து படிக்க முடியாத ஒரு சூழ்நிலைமை. இது வரைக்கும் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போனதில்லை. 24 வயசாச்சு. இப்போ தான் வந்து அந்த ஐசி கிடச்சிருக்கு. இதுக்கு மேற்பட்டு அவங்களோட உரிமைகள், அதாவது ஓட்டு உரிமை, கவர்மெண்ட் என்னென்ன சலுகை இருக்கோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உள்ள விஷயம் இருக்குனாக்கா இந்த ஐசி மூலிமா தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்ன ஒன்று, 24 வயசு, படிப்பு படிக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மேபி இன்னும் நிறைய பேர் மலேசியாவில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லிக்கிறேன்னாக்கா, உங்களோட பிரச்சனைகளை வந்து அங்கங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களை போய் பார்த்து உங்களோட பிரச்சனைகளை வந்து அவங்க சொல்லுங்கள். சொல்லி அதுக்கு தீர்வு காண்றதுக்கு வழி பண்ணுங்க. ஏன்னா இந்த ஐசி இல்லைனாக்கா நம்ம வந்து எதுவும் வந்து சாதிக்க முடியாது. ஒன்று படிக்க முடியாது, வீடு வாங்க முடியாது, ஓட்டுரிமை கூட இல்லை. ஸோ இதனால் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைமை எதிர்நோக்க வரும் வாழ்க்கையில்? வேலை வாய்ப்பு கிடைக்க கஷ்டம். இவங்க பரவாயில்ல, இந்த இடத்துல வந்து ஏதோ வேலைகள் செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி ஐசி இல்லாமல் இருக்கிறவங்க வந்து எப்படி வேலைக்கு போவாங்க? ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் அவங்களோட பிரச்சனையை வந்து அவங்கவுங்க சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட வந்து போய் சொல்லி அதை வந்து தீர்வு காணுங்க. அதே போல் இந்த வட்டாரத்தில் நெகிரி செம்பிலானில் யார் யாரும் இந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்துட்டு நான் என்ன சொல்லிக்கிறேன்னாக்கா, அங்கங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினரை பாருங்கள், இல்லை என்னை கூட வந்து பார்க்கலாம். அதுக்குள்ள வேலைகளை வந்து நம்ம செஞ்சு அந்த ஐசி பொரசுரா வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். அதுவும் பார்க்கணும் அவங்களோட சூழ்நிலைமை எப்படிப்பட்ட சூழ்நிலைமை. ஏன்னா மலேசியாவில் வந்து ஒரு குழந்தை பிறக்குதுனாக்கா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பேரண்ட்ஸோட வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கணும். அவங்களுக்கு ரெண்டு பிறந்த பிள்ளைகளோட அத்தாட்சி வேணும். அதாவது பொரன்சுரா. பொரன்சுரா தான் மெயின். ஒரு பிள்ளை பிறக்குதுனாக்கா இதுதான் அவங்களோட முதல் டாக்குமெண்ட்ஸ். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து இருந்தால் தான் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம செய்ய முடியும். அதாவது பர்த் சர்டிஃபிகேட் முடிஞ்ச பிறகு அடுத்தது வந்து ஐசி, அவங்க ஐசி எடுக்க முடியும். அதே போல் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுனாக்கா இந்த டாக்குமெண்ட் முக்கியமான ஒரு டாக்குமெண்ட். அதே போல் வேலைக்கு போகிறக்குள்ள ஐசி முக்கியம். வீடு வாங்குறதா கூட ஐசி முக்கியம். அப்புறம் ஒரு அக்கௌண்ட் திறக்கிறதா இருந்தால் கூட ஐசி முக்கியம். அதே போல் ஓட்டு உரிமையும் அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக முக்கியமாக இந்த ஐசி பிரச்சனைகள் உள்ளவங்க வந்து பொரசுரா வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கணும். இந்த பொரசுரா மட்டும் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள விஷயத்தை வந்து நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். அப்படி இந்த பொரசுரா இல்லைனாக்கா கண்டிப்பாக அதுக்கு ஒரு என்னாச்சும் ஒரு காரணம் இருக்கும். ஸோ அதுக்குள்ள விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்தடுத்த நடவடிக்கை நம்ம எடுக்க முடியும். ஸோ அதனால் அதை தெரிஞ்சுக்கணும். அது இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கிறதுனாக்கா அங்கங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர், அரசு அதிகாரிகள்கிட்ட வந்துட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் இந்த வேளையில் இன்றைக்கி சீதாலட்சுமிக்கு வந்து வாழ்த்துக்கள். அவங்களுக்கு 24 வயசில் இப்போ தான் கிடச்சிருக்கு. வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார். சார் YB sir இருக்கனால தான் எனக்கு இந்த ஐசி ஸ்பான்சராக கிடச்சிச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், எடுக்க முடியாமல் போயிருமோன்னு. எனக்கு இந்த சாரும் இந்த YB சாரும் இருக்கனால தான் இன்றைக்கி எனக்கு கிடச்சிச்சு. நல்ல ஒரு வாழ்க்கையும் இருக்குது எனக்கு. மீண்டும் மீண்டும் நான் நல்லா இருக்கணும். இந்த சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும், YB சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.